இறைவன் நாமத்தை சொல்லி தான் வாழ்ந்தே தீரணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். கும்பராசி பொறுத்த வரைக்கும் தடை என்று சொல்லக்கூடியவை அனைத்தும் ஒளியாக மறைந்து, அதாவது நிலவளம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு அல்லது நிலத்தில் நாம் போடுகின்ற பயிர்கள் அதெல்லாம் விவசாயம் சார்ந்த விஷயங்களை நல்ல அமைப்பை தரும். விவசாயமோ இயற்கை சார்ந்த விஷயத்தில் நாம் ஈடுபட்டால் கண்டிப்பாக பெரிய முன்னேற்றத்தை இந்த 46 நாட்கள் நல்ல விளைச்சலையோ நல்ல மதிப்பெண் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தரப்போதும். இதுவரைக்கும் களையெடுக்காமல் இருந்திருந்தால் நம்ம துன்பத்தை தரக்கூடிய நிலத்திலேயோ நிலம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பாகப்பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எதனா இருந்தால், அதாவது நம்ம இளைய சகோதரனிடம் சொல்லக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எதனா ஏற்பட்டு இருந்தால் அவையெல்லாம் பிரித்து இந்த முறை நல்ல அமைப்போடு அதை வரைக்கும் தண்டை சண்டை சச்சரவோ ஸ்டே வாங்கிக்கணும் கோர்ட்டோ கேஸோ எதனா ஒன்று போட்டு நம்மளை போட்டு உயிரை எடுத்துட்டு இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு வெளியே வரா மாதிரியும், அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிப்படுற மாதிரியும் வெளிக்கொண்டு வருதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்பட போதையா கும்பராசிக்கு பொறுத்த வரைக்கும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா, இந்த குருமங்கள யோகம் இந்த வருடத்துக்கு ஒரு முறை எப்போனா ஒரு டைம் குருவோடு சேர்ந்து செவ்வாய் பகவான் இணைவது என்று சொல்லுவதுதான் குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பானது 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் 46 நாட்கள் இணைவு பெற்று நம்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல 2ஆம் அதிபதியும் அவரே தான், 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் 2ஆம் அதிபதியான குருவோட சேரும் பொழுது 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சேரும் பொழுது இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையாகட்டும் நோய் பிரச்சனையாகவும் எதுவாக இருப்பினும் இது தீர்க்கக்கூடிய காலங்களாக, அதாவது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாம் மேலும் மேலும் கடன் வாங்கக்கூடாது. கடனை நாம் ஏன் வாங்குகிறோம் தெரியாமல் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா 2ஆம் இடத்துல ராகு பகவானும் 8ஆம் இடத்துல கேது பகவானும் இருப்பதால் நம்மளால் கடன் வாங்காமல் இருக்கவே முடியாது. சில விஷயங்கள் நம் ஆசையை தூண்டிக்கொண்டே இருப்பாராம் ராகு பகவான். அதுக்கு தெரியாமலே கேது பகவான் நம்மளை களை எடுத்து கொண்டிருப்பார். நம்ம பிரச்சனை எவ்வளோ தூரம் நாம் ஆழமாக நாம் மேலே போகிறோமோ அது கீழே பேஸ் மட்டமே சரியில்லாத அளவுக்கு நம் வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்வார். அதுவும் இல்லாமல் இந்த ஷேர் மார்க்கெட்டு என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை தயவு செய்தில் கை வைக்காதீங்க. ஷேரோ ஷேர் சார்ந்த விஷயங்களோ நாம் கையெடுக்கக்கூடாது. ஏன்னா ஜென்மசனி நடைபெறுவதால் அவரும் வக்ரகதி காலத்தில் இருப்பதால் எதை பற்றியும் நாம் அதை பற்றி திங்க் பண்ணவே கூடாது.
ஷேர் சார்ந்த விஷயங்களோ முன்னெடுக்கக்கூடிய காலங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நாம் எடுத்துக்கவே கூடாது. முதல்ல அதாவது முதலீடு போட்டாவே போட்ட பொருளே நம்மளை முதல் எடுக்க முடியல. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏழரை சனி என்பது எவருக்கும் பலாபலங்கள் கூற முடியாத நிலைமை என்று தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. அதுவும் ஜென்மசனி என்றால் சொல்லவே முடியாது. இறைவன் கொடுத்த பாதை என்று நாம் வகுத்து கொண்டே செல்ல வேண்டிய காலம்தான். இறைவன் நாமத்தை தவிர்த்து இறைவன் ஆலயமோ ஆலயம் சார்ந்த விஷயங்களோ ஈடுபட்டு தான் நாம் வாழ்க்கை தரத்தை ஓட்டிக்கொள்ளணும். இறைவன் நாமத்தை சொல்லி தான் வாழ்ந்தே தீரணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். கும்பராசி பொறுத்த வரைக்கும் தடை என்று சொல்லக்கூடியவை அனைத்தும் ஒளியாக மறைந்து, அதாவது நிலவளம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு அல்லது நிலத்தில் நாம் போடுகின்ற பயிர்கள் அதெல்லாம் விவசாயம் சார்ந்த விஷயங்களை நல்ல அமைப்பை தரும். விவசாயமோ இயற்கை சார்ந்த விஷயத்தில் நாம் ஈடுபட்டால் கண்டிப்பாக பெரிய முன்னேற்றத்தை இந்த 46 நாட்கள் நல்ல விளைச்சலையோ நல்ல மதிப்பெண் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தரப்போது. இதுவரைக்கும் களையெடுக்காமல் இருந்திருந்தால் நம்ம துன்பத்தை தரக்கூடிய நிலத்திலேயோ நிலம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பாகப்பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எதனா இருந்தால், அதாவது நம்ம இளைய சகோதரனிடம் சொல்லக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எதனா ஏற்பட்டு இருந்தால் அவையெல்லாம் பிரித்து இந்த முறை நல்ல அமைப்போடு அதை வரைக்கும் தண்டை சண்டை சச்சரவோ ஸ்டே வாங்கிக்கணும் கோர்ட்டோ கேஸோ எதனா ஒன்று போட்டு நம்மளை போட்டு உயிரை எடுத்துட்டு இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு வெளியே வரா மாதிரியும், அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிப்படுற மாதிரியும் வெளிக்கொண்டு வருதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்பட போதையா கும்பராசிக்கு பொறுத்த வரைக்கும். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பழுதுகள் நிற்கக்கூடிய காலம். இது வரைக்கும் வண்டி வாகனத்தில் நாம் எதனா பழுதுபட்டு ஏற்பட்டு போச்சுன்னா அவையெல்லாம் நீக்கி சரி செய்து, அதாவது எப்படி சொல்கிறதுனா எதுவுமே சொல்ல முடியாத நிலைமைன்னு தான் முதலே சொல்லிட்டேன். இருந்தாலும் நாமும் வாழ்க்கையை வாழ்ந்து தான் தீரணும். ஜென்ம சனியாக இருக்கப்பெற்றாலும் ஏழரை சனியாக இருக்கப்பெற்றாலும் நாமும் வாழ்க்கையை வாழ்ந்து தான் தீரணும். இந்த காலத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற காலங்களாக வருது. இந்த குருமங்கள யோகம் 4ஆம் இடத்துல பெரும்பொழுதெல்லாம் தாயாரிடம் இருந்து வந்த உடல்நிலையில் சற்று கவனங்கள் மட்டும் எடுத்துக்கணும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. ஒரே வார்த்தை, தாயாரில் உடல்நிலையோ தாயார் சார்ந்த சொந்தங்களோ நம்மளுக்கு எந்த ஒரு நாளும் பிரச்சனை தராத அளவுக்கு இனிமேல் பார்த்து கொள்ளலாம். அவங்க உடல்நிலையில் சற்று கவனங்கள் தேவை. குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிட்டக்கூடிய காலங்களாகவும் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலங்களாக ஏற்பட போகுது. நிலமோ நிலம் சார்ந்த விஷயத்தில் விவசாயமோ அல்லது வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எஸ்டேட்டோ நாம் எதனா ஒன்று உருவாக்குறோன்னா அதில் பெரிய நல்ல முன்னேற்றத்தை காணலாம் ஐயா. சனி பகவானுடைய தன்மையே என்னென்னா, சனி பகவானுடைய தன்மையை நாம் எடுத்து உரைச்சிக்க வேண்டிய காலமாக இருக்குது சாமி. கடினமாக உழைத்து கண்டிப்பாக சனி பகவான் தான் விவசாயம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே முன்னெடுப்பே அவர் தான். மக்கள் தொடர்பு, மக்களால் சேவை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சேவை செய்கின்ற நிறுவனத்தை யாருன்னா செஞ்சிருந்தாங்கன்னா, அதாவது முதியவர்களுக்கு அந்த முதியோர் இல்லம் என்று சொல்லி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும்.
அவங்க வாழ்வியல எல்லா அதாவது குறைந்தபட்சம் அரசாங்கமே இவங்களை ஈர்த்து தத்தெடுக்கக்கூடிய காலங்களாகும். தொல்பொருள் ஆராய்ச்சி என்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த தொல்பொருள் நிலத்தில் இருக்கக்கூடிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கின்ற காலம். நிபுணத்துவம் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த கிரைம் பிரான்ச்சில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு. கும்பராசியாக இருக்க பெற்றால் அவங்க வாழ்வில் எல்லாமே வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லோன் ஈஸியாக கிடைக்கும் ஐயா. இந்த முறை ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டு இருந்தவங்களுக்கு வங்கி சார்ந்த விஷயத்தில் லோன் கிடைக்காமல் இருந்தால் அந்த தடையெல்லாம் உடைஞ்சு நம்மளுக்கு வங்கி சார்ந்த விஷயத்தில் நிலமோ நிலம் சார்ந்த விஷயத்துக்கு வங்கிக்கு வேலைக்கோ வண்டி வாங்கணும் அதெல்லாம் செஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு லோனுக்கு போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக லோன்லாம் சேங்ஷன் ஆக போகுது. நல்ல அமைப்பு இந்த காலத்தில் உருவாகும். கண்டிப்பாக சொல்கிறேன் நான். இந்த 46 நாட்களும் குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகளாக நீக்கப்போது, நம்ம வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலையெல்லாம் மாறப்போது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலத்தில் அதை மட்டும் பயன்படுத்தி கொண்டாலே போதுமானது. மற்றவை எந்த ஒரு தொந்தரவும் நம்மளை செய்யவும் செய்யாது. இதுவரைக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்தது கூட இனிமேல் விவசாயம் செய்யணும், அந்த இடத்துல சும்மாவே புல் முளைச்சிருக்குதுன்னா அதெல்லாம் போட்டு எடுத்துட்டு சுத்தம் பண்ணி நாம் வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற தான் போகிறோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் எதனா நீக்கிடுவோம், எதனா ஒரு பிரச்சனைலேருந்து நாம் வெளிவர மாட்டோமா, நம் குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்க மாட்டோமானா கண்டிப்பாக எடுப்போம் ஐயா. மூத்த சகோதரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்று இருந்தால் அவங்களுக்கும் நம்ம சார்பாக செயல்பட்டு நல்ல ஒரு அமைப்பினை சொத்து பிரச்சனையில் வந்த வந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து தரப்போகிறாங்க. இது வரைக்கும் சொத்து பிரச்சனையில் எதனா ஒரு பிரிவினைகள் ஏற்பட்டு இருந்தால் அவையெல்லாம் இப்போ சுமூகமாக செயற்பட்டு, இது வரைக்கும் கோர்ட்டு கேஸுக்கு போனால் கூட வானாசாமி எல்லாத்தையும் நாமளே பிரிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வந்து நாமும் செயல்பட்டுட்டு ரொம்ப நாளாக கிடப்பு இருக்குங்க. பங்காளிங்க சார்ந்தெல்லாம் அப்படியே பிரிக்காமே வச்சுட்ருக்காங்கன்னா இந்த முறை பிரித்து அதிலேருந்து எழுதி தரப்போகிறாங்க. நல்ல செயல் திட்டங்களை உருவாக்கி தரக்கூடிய காலங்களாக உருவெடுக்கப் போகிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த குருமங்கள யோகம் 4ஆம் இடத்தில் ஏற்படுவது நம்மளுக்கு சுகஸ்தானம் வலுக்கப் போது, நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். நோய் எதனா இருந்திருந்தால் அந்த நோயெல்லாம் விடுபட்டு வெளியே ஏற்படக்கூடிய காலம். மனதிற்கு இதமான எண்ணங்களை உருவாக்க போது. இது வரைக்கும் தாயாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடு கூட விலக போகுது. அவங்களே இனிமேல் ரொம்ப நாளாக தூரம் இருந்தாங்கன்னா அவங்களும் நம்ம கிட்ட வந்து சேரக்கூடிய காலங்களாகும். நல்ல நற்பெயர்கள் என்று சொல்கிற மாதிரி நல்ல நற்பெயர்களும் நல்ல செல்வங்களும் கிடைக்கின்ற காலமாக இந்த 46 நாட்கள் நிலகும். குருமங்கள யோகம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது ஐயா. எல்லாருக்கும் ஒரு நாள் கிடைச்சா போதும், அந்த யோகம் பெரிய லெவலில் வேலை செய்யும். அது எப்பயாவது ஆண்டுக்கு ஒரு முறை கிடைக்கும். அந்த பாக்கியத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவன், அதாவது நாம் சொல்கிறோம், ஜோசிகார் சொல்கிறார், அவ்வளோதானே கண்டி. அந்த யோகம் பெறக்கூடிய காலம் நாம் இது வரைக்கும் ஜோசியம் பார்க்காதவங்க கூட அந்த யோகத்தெல்லாம் அனுபவிச்சு தான் இருக்காங்க.
அதனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோகத்தையும் இந்த அர்த்த அஷ்டம குரு என்று சொல்கிற மாதிரி 4ஆம் இடத்துல அர்த்த அஷ்டம குருவோடு சேர்ந்து மங்களன் என்று சொல்லக்கூடிய காரகன் ஏறும்பொழுதெல்லாம் நம் நிலபுலம் சேர்க்கையில் இதுவரைந்து பிரச்சனையோ அல்லது பிரச்சனை சார்ந்த விஷயங்களோ நல்லா இருக்கும். வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகும். நல்ல அமைப்போடு நாம் வாழ போகிறோம். இல்லறத்தில் வீடு கட்டி நாம் எதுவும் ஆப்ரேட் பண்ணாமல் இருந்தால் அந்த வீடு சார்ந்த விஷயத்தில் விற்காமல் இருக்குது சாமி, எனக்கு வீடு வாங்கிட்டேன் தேவையில்லாமல் அந்த லோன் போட்டு நான் பேஜார் பட்டுன்னு இருக்கேன்னா அதெல்லாம் சேல்ஸ் ஆகி நல்ல அமைப்போடு உங்கள் கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பினை தரப்போது. நல்ல அமைப்போடவும் நல்ல செயல் திட்டங்கள் உருவாக்கக்கூடிய காலங்களாகவும் இனிமேல் தொந்தரவு வந்து நம்மளை டச் பண்ணாத அளவுக்கு காலங்களாகவும் இந்த 46 நாட்கள் நிலவி உங்கள் வாழ்விலும் சில சில திருப்பங்கள் ஏற்பட்டு பரவாயில்ல, இந்த வாழ்க்கையிலும் சில வேஷங்களும் சில நேரத்திலையும் கடினமான சூழ்நிலை நல்லதும் நடந்திருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த வாழ்க்கை முறையை இயற்கை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலங்களாகும். இயற்கை உபாதைகள் நாம் எதுவுமே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பவுமே சந்திச்சுட்ருப்போம். அந்த வயிறு சார்ந்த விஷயங்கள் இனிமேல் தொந்தரவு செய்யாதையா, பயப்படணும் அவசியமே இல்லை. இனிமேல் அந்த நோய் நொடிகள் கூட விலக தான் போகுது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்க போதையா. சுகஸ்தானம் நல்லா இருக்க போது நம்ம மனைவி நம் பேச்சை கேட்பாங்க, கணவன் நம் பேச்சை கேட்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ரொம்ப சிறப்பான காலம் என்று சொன்னால் இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை கிடைப்பெற்றாலும் அந்த காலங்கள் இருக்கும் இடத்துக்கேற்றார் போல தான் நம்மளுக்கு பலாபலன் கிடைக்குது. இந்த குருமங்கள யோகம் 4ஆம் இடத்துல ஏற்படுவதால் நம் சுகஸ்தானம் வலுத்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கும் நம்ம வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் நல்ல அமைப்பினை தந்து வீடு பிரச்சனையில் எதனா நிப்பாட்டி வச்சது இருந்தால் அதெல்லாம் செயல் திட்டங்களை திருப்பி உருவாக்கி இந்த 46 நாட்கள்லேயே அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி அந்த செயல் திட்டத்தை உருவாக்கி கையில் கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க போகிறாரு. நிம்மதியான தூக்கத்தை வலுக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர, அறுபடை வீடு திருச்செந்தூரை வருவர வர வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.